வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராணிப்பேட்டை சோளிங்கர் நரசிம்மர் கோவிலில் பராமரிப்பு பணி காரணமாக 3 நாட்களுக்கு ரோப்கார் சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. இன்று முதல் 4ஆம் தேதி வரை ரோப்கார் சேவை நிறுத்தம் என கோவில் நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.
பெங்களூர் JJ நகர் 9வது தெருவை சேர்ந்தவர் முத்துக்குமார், வயது 47. இவர் சோளிங்கர் யோக நரசிம்மர் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய சென்றார். இந்நிலையில் 2, 3, 4 தேதிகள் பராமரிப்பு பணிக்காக ரோப்கார் சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. படிகள் வழியாகவே கோவிலுக்கு செல்லும் போது கடும் வெயிலின் பாதிப்பால் நெஞ்சு வலிப்பதாக கூறி மயங்கி விழுந்துள்ளார். சக பக்தர்கள் கோவில் நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்தனர். முத்துக்குமாரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பரிசோதனையில் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். தமிழக கேரள எல்லைப் பகுதியான கம்பம் மலைப்பகுதியில் மாவோயிஸ்டுகள் நடமாட்டம் குறித்து தமிழக போலீசார் மற்றும் அதிரடி படையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தமிழக உள்துறை செயலாளர் அமுதா பாட்டவயல் சோதனைச் சாவடியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். வனத்துறையினர் மற்றும் போலீசார் பாதுகாப்பு மற்றும் வன விலங்குகள் மனித மோதல்கள் அதிகம் உள்ளதால் இரு மாநில எல்லைகளில் வன விலங்குகளின் நடமாட்டம் குறித்து விசாரணை நடத்தினார். SP Sundaravadivel, Mudumalai புலிகள் காப்பக கள இயக்குநர் வெங்கடேஷ், இணை இயக்குநர் வித்யா, கூடலூர் வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர்.
இன்டகிரேட்டட் செக் போஸ்ட்க்கு ஏரியா செலக்ட் பண்ணி ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன்லாம் பார்த்துருக்கேன் சார். உங்க லேண்ட்ல தான்.
ராமநாதபுரம் மாவட்டம் பட்டணம் காத்தான் புறவழி சாலை பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையோரம் ஏற்கனவே 3 மதுபான கடைகள் உள்ள நிலையில் பள்ளி, கோவில் மற்றும் குடியிருப்பு பகுதியில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. மதுபான கடைகளை அகற்ற வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் பலமுறை போராட்டம் நடத்தினர். அப்பகுதியில் மீண்டும் புதிதாக டைமண்ட் ரீக்ரியேஷன் கிளப் என்ற பெயரில் மதுக்கடை துவங்க ஏற்பாடுகள் நடக்கிறது. இதை அறிந்த பட்டணம் காத்தான் பகுதி இளைஞர்கள் ராமநாதபுரம் ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் மற்றும் SP Santhish ஆகியோரை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தனர். அந்த மனுவில் மக்கள் வசிக்கும் பகுதியில் மதுக்கடை திறப்பதை நிறுத்த வேண்டும், இல்லையேல் மக்களை திரட்டி மறியல் நடத்துவோம் என தெரிவித்திருந்தனர். தமிழக முதல்வர் ஸ்டாலின் தனது குடும்பத்துடன் ஓய்வுக்காக கொடைக்கானல் வந்தார். முதல்வரின் மனைவி துர்கா ஸ்டாலின் செவ்வாய்க்கிழமை கொடைக்கானல் பூம்பாறை குழந்தை வேலப்பர் முருகன் கோவிலில் சாமி தரிசனம் மேற்கொண்டார். மாலை கொடைக்கானல் நட்சத்திர ஏரியில் படகு சவாரி செய்து மகிழ்ந்தார். இன்று புகழ்பெற்ற புனித சலேத் அன்னை ஆலயத்தில் சென்று சலேத் அன்னையை வழிபட்டார். தொடர்ந்து பழமை வாய்ந்த குறிஞ்சி ஆண்டவர் கோவிலில் முருகனை வழிபட்டார்.
தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சதமடித்து மக்களை வீட்டிற்குள் முடக்கி வைத்தது. இந்நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கோடை மழை வெளுத்து வாங்கியது. ஊட்டி, நாமக்கல், ராசிபுரம், கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, சூளகிரி, தருமபுரி, அரூர், வேலூர், குடியாத்தம், பேரணாம்பட்டு மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வேலூர், ஆம்பூர், ஆலத்தூர், கூடநகரம், கொத்தக்குப்பம், பட்டு, செம்பேடு, கருணீக சமுத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்தது. பேரணாம்பட்டில் ஆலங்கட்டி மழை பெய்தது. சேலம் மாவட்டம் ஏற்காடு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. சதமடித்த வெயிலுக்கு இதமாக மழை பெய்து வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
வெளியே ஃபுல்லாவே இருக்குது.